ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு நான் இதுக்கு எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், நெய், கொஞ்சோண்டு கோல்டு வின்னர் ஆயில் இதை தான் ஊற்றிருக்கிறேன். அப்புறம் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு புதினா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதுலேயும் நான் பட்டை கிராம்பு போட்டு நல்லா வதக்கியிருக்கிறேன். அப்புறம் தக்காளி, புதினா, பச்சை மிளகா, பிரியாணி மசாலா கடையில் தான் வாங்கினேன். 2 பாக்கெட்டு, சின்ன பாக்கெட்டு. மட்டனை நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து 10 விசில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொழுப்பே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் கொழுப்பு இல்லாமல் வாங்கிட்டு வந்தார். பிரியாணி மசாலா, தயிர் எல்லாம் போட்டு நல்லா சிம்மில் வச்சு, ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் போடுறதுனால அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு அந்த மட்டனோட எசன்ஸ்லாம் மசாலா எல்லாம் ஒன்றா இறங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி. தம் பிரியாணி தான் நான் செய்ய போகிறேன். லெமன் ஊற்றிருங்க. அப்புறம் காரம் உப்பெல்லாம் பார்த்து எப்போவுமே போட்டுக்கோங்க. தம் வச்ச முறை எதுவும் பண்ண முடியாது. சீரக சம்பா அரிசி தான். சீரக சம்பா அரிசி தான் என் பொண்ணுக்கு பிடிக்கும். வேறு நீளமான அரிசிலாம் பிடிக்காது, சாப்பிட்ட மாதிரியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்போவுமே சீரக சம்பாவில் தான் செய்வோம். தம் பிரியாணிக்கு எப்போவுமே ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். இதுக்கு நாங்கள் சில்லி சிக்கன் தான் செஞ்சுருக்கோம். கிரேவிலாம் எதுவும் செய்யலை. எங்கள் பிள்ளைங்க சில்லி சிக்கன் தான் வேணும்னு கேட்டாங்க. 20 நிமிஷம் தம் வைக்கணும். சிம்மில் தான் வைக்கணும், ஃபுல்லாக வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். கரெக்டாக 20 நிமிஷம் கணக்கு பண்ணி வச்சுட்டு அப்படியே திரும்ப தம்மு மேலே உள்ள அரிசிலாம் வேகாத மாதிரி இருக்கும், அதை அப்படியே மாற்றி போடணும். அதுக்கு 5 நிமிஷம் வைக்கணும். பாருங்கள், பிரியாணி ரெடி. நான் பாதி.